உங்களுக்கு இந்த பாடலை பார்த்தவங்கள கேட்டவங்களால் அழாமல் இருக்கவே முடியாது. அதான் அங்கிள் சொன்ன மாதிரி இது அழ வைக்கிறதுக்கான பாடல் இல்லை, கண்ணீரை துடைப்பதற்கான பாடல். இன்னொரு ஒரு கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா இந்த பார்வை இழந்த கம்யூனிட்டி. அவங்களுடைய உலகம் ரொம்ப அழகான ஒரு உலகம். அந்த உலகத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்கிற அந்த மக்களுக்கு ஒரு பாடலை எழுதியிருக்கீங்க. அங்கிள் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இந்த இந்த வரிகள் இப்படி ஒரு ஒரு அழகான வரிகள் அவங்கள அவங்கள ரொம்ப உயர்த்தி அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை தர பாடலாக இருக்கே, இது எப்படி வந்தது?
ஆமாம், பாஸ்டர் அவங்க இந்த இந்த பாடலில் எழுதும்படியாக சொன்னபோது I think அந்த பிளைண்ட் ஸ்கூலுக்கு நான் போயிருக்கேன்னு நினைக்கிறேன். அங்கே உள்ள மக்கள்லாம் பார்க்கும்போது எல்லாம் அவங்க நல்லா பார்வை இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க, நடக்கிறது, போகிறது, வர்றது, சாப்பிட்றது எல்லாமே. அதனால் என்னுடைய உள்ளத்தில் என்னென்னா பெரிய துக்கம், எல்லாம் இருக்குது, ஆனால் உலகத்தை பார்க்க முடியல. உலகத்தை பார்க்க உலகம் இவங்களை பார்க்குது, ஆனால் இவங்களால உலகத்தை பார்க்க முடியல. என்ன ஒரு வாழ்வு இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இந்த பாடல் வந்து என் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பாடல். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்பதாக என்னுடைய பார்வை நான் இழந்துட்டேன். எந்த பைபிளும் என்னால் படிக்க முடியாது. எவ்வளோ பெரிய எழுத்து நான் பைபிள் தான் படிக்க முடியாது அப்படின்னா நான் படிக்கக்கூடிய பைபிள் பெருசாக இருக்கணும். அது இன்னும் பிரிண்ட் பண்ணல யாருமே. பிக் பிரிண்ட்லாம் பண்ணி இங்கிலீஷில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ம் திடீர்னு அப்படி ஆச்சுது.
திடீர்னு
நிறைய லேசர் பண்ணாங்க என் கண்ணில். அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிராஜுவலாக ஒரு கண் பாதிச்சு போச்சு லெஃப்டில். அப்போ ரைட்டை வச்சு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெயின் என்னென்னா, ஸ்பெஷலி இந்த எம்பிஏ சாங்ஸ்லாம் எழுதும்போது ரொம்ப நான் ராத்திரியும் பகலும் உட்காந்து எழுதிட்டு இருந்தேன். படிக்கும்பொழுதும் அதே மாதிரி சாதாரண ஒரு சிம்னி வேலுக்கில் தான் நான் படிச்சிருக்கேன். அப்போது லேட்டர் பார்ட் வந்து twenty five years before ninety six அதுக்குள்ளே நல்லா பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன், ஃபுல்லாகவே டோட்டலி டூ மச். பரிதாபம் என்னென்னா, எங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சிங்கப்பூரில் படிச்சுட்டு இருந்தாங்க. ஒருத்தர் பைபிள் காலேஜ் படிக்கிறாரு, இன்னும் பாப்பா வந்து ஷட்டாக் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அது படிக்கிறா, கிராஜுவேஷன் போகணும். அதுக்கிடையில் பைபிள் காலேஜ் எங்கள் பாப்பா படிச்சுட்டா, ரெண்டு கிராஜுவேஷன். அதுக்கிடையில் நான் மலேசியா போயிட்டு ஊழியம் பண்ணிகிட்ருக்கேன். ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்க ஆரம்பிச்சு. இப்போ லைட்லாம் போடுங்க, ஃபோக்கஸ் பண்ணுறோம், லைட்லாம் ஸ்பெஷல் லைட்லாம் கேட்டேன் இந்த பைபிளை படிக்கிறதுக்கு. அப்படி படிச்சுக்கணும், பிரசங்கம் பண்ண முடிச்சு வந்த சிங்கப்பூர் வந்து பிள்ளைங்களுடைய கிராஜுவேஷனை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா எனக்கு மட்டும்தான் தெரியும் அது, அந்த வேதனை காயம் நான் சொல்லிக்கல யார்கிட்டையும். பார்க்க முடியல முடியல.
முடியல. ஆ.
உடனே கடைக்கு போயிட்டு ஒரு வீடியோ கேமரா வாங்கினேன்.
ம்.
பாருங்கள், எல்லாம் ஆண்டவர் என்ன திட்டம், வீடியோ கேமரா வாங்கி ஷூட் பண்ணலாம் அப்படின்னு. வீடியோ கேமரா வாங்கும் போது ஒரு பைனாக்குலர் ஒன்று கொடுத்தான். பைனாக்குலர் வந்து தூரத்தில் இருக்கிறத பார்க்குறதுக்காக, தூரமாக இருக்குது. அங்கே கேமரா இருக்குன்னா அப்படியே பக்கத்தில் க்ளோஸ்அப் கொண்டு வந்து நான் பார்க்கலாம் பைனாக்குலர். அதாவது காரணமில்லாத ஒரு கிஃப்ட் அது பைனாக்குலர். அது எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இப்போ கிராஜுவேஷன் போகிறேன், பிள்ளைங்க வந்து வாங்குறாங்க, கான்வெகேஷன் வாங்குறாங்க, ட்ரெஸ் போட்டிருக்காங்க, டிப்ளமா வாங்குறாங்க, டிகிரி வாங்குறாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி வாங்குறாங்க. அப்போது அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு சிங்கப்பூரில் என் நண்பர்கிட்ட கொடுத்தேன் வீடியோ கேமராவை, நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் என் கதையெல்லாம் சொல்ல. அப்போ நான் பைனாக்குலரில் பார்க்குறேன், எங்கள் மனைவி உட்காந்துருக்காங்க. எங்கே எங்கள் ப தம்பி எங்கே வரான்ப்பா சொல்லு சொல்லு, இந்த பாரு அங்கே வர்றேன்னா, ஓ அவர் தான் அப்படின்னு. சரி, அது முடிச்ச உடனே வீட்டுக்கு வந்தோம்.
இது ஆன்ட்டிக்கு தெரியும். ஆனால் ஆ
ஆண்டிக்கு தெரியும், ஆண்டிக்கு தெரிஞ்சு போச்சு சொல்லிட்டேன். கண் பார்வை கொஞ்சம் கம்மியாக போச்சு, சரி சொல்லிக்காத பிள்ளைங்கிட்ட நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டோம். கான்வெகேஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அந்த தங்கியிருந்த வீட்டில் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பிறகு சொல்கிறேன், பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், மனைவிக்கு தெளிவாக சொல்கிறேன், நான் மலேசியா போயிட்டு வந்த ஒரு பாடு ரொம்ப பார்வை இதாகி போச்சுன்னு. உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் வந்து அங்கே சிங்கப்பூரில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட், ஐ ஸ்பெஷலிஸ்ட்டை கொண்டு போகிறார். ஒரு சைனீஸ் கன மதிப்புக்குரிய டிஜிஎஸ் அங்கிள் அவங்களுக்கு வைத்தியம் பார்த்து வருவார், நல்ல சர்ஜன். அவர் வந்து என்னை பார்த்துட்டு என்னை கொண்டு போன ஒரு ஒரு மெத்தடிஸ்ட் பாஸ்டர் சூப்பர்டென்டன்ட். ஸோ கொண்டு போய் காட்டின உடனே அவர் நல்லா பரிசோதிச்சு பார்த்தாரு. அவர் சொல்லிட்டார், I'm sorry, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, கண்ணுக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, இப்படியே சர்வே பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அங்கே போயிட்டு ஒரு ஏதோ ஒரு பைனாக்குலர் மாதிரி கொடுத்தாங்க. அந்த கண்ணாடி வந்து இந்த க கண்ணுக்கு நல்லா இருக்குது, இந்த கண்ணில் கொஞ்சம் பார்வை இல்லாதனால வெளியே வர மாதிரி இருக்கும். அது நான் போட்டேன்னா நீங்கள் பயந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு கண்ணாடி கொடுத்தாங்க. வெரி எக்ஸ்பென்சிவ், அறநூறு டாலர் அது. இன்னும் வச்சுருக்கேன். அது எதுவுமே எனக்கு செட் ஆகலை. கடைசியில் என் பிள்ளைக்கு மகளுக்கு கல்யாணம் ஆகி அவள் வந்து அமெரிக்கா போயிட்டான். ஸோ இதோடு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். வசனத்தை யாருன்னா படிக்க சொல்கிறது, வசன மெசேஜ் எடுக்கிறது, எடுத்த உடனே இந்த மாதிரி ஃபான்ஸில் பெருசாக டைப் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி டை இதுதான் இதுதான் நமக்கு தெரியும். இது தவிர சின்ன எழுத்துக்கள் எதுவுமே தெரியாது. ஸோ மலை சிங்கப்பூரில் முடித்து அப்புறம் அமெரிக்காவில் என் மகன் கல்யாணம் ஆனவுடனே அங்கே போனேன். அங்கே போன உடனே சொன்னேன், டாடி நான் வந்து உங்களை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், ஸ்பெஷலிஸ்ட், ஐ ஸ்பெஷலிஸ்ட். அங்கே கூப்பிட்டு போனான். அங்கே கூப்பிட்டு போன உடனே டாக்டர் செக் பண்ணிவிட்டு நல்லா செக் பண்ணாங்க. அது வந்து விஷுவலி ஹேண்டிகேப்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இந்த லோ விஷன் எய்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அவங்க டாக்டர் படிச்சுட்டு சொல்கிறாங்க, சாரிம்மா, your father already lost his vision, so we cannot do anything. நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, பார்வை இழந்துட்டார். அவள் என் கையை பிடிச்சிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே கூப்பிட்டு வரா, ஓன்னு அழுகுறா. நானும் அவளை தான் இருக்கிறோம், அவள் தான் கார் ஓட்டணும். வெளியே கூப்பிட்டு வந்துட்டு எனக்கு என்னை கையை பிடிச்சிட்டு, டாடி உங்களுக்கு விஷன் போச்சாமே, உங்களால் பார்க்க முடியாதா, உங்களால் படிக்க முடியாதா, எப்படி நீங்கள் பிரசங்கம் பண்ணுவாங்க? நான் ஒன்றும் பதறி போகல. நான் சொன்னேன், கண்ணு தானே, வாய் இருக்குல்ல, கால் இருக்குல்ல, கை இருக்குல்ல, கொஞ்சம் கூட பதறி போகல. ஒரு டிட்டர்மினேஷன் என்னென்னா, ஒரு டிசிஷன் என்னென்னா, நான் கண்ணை மூடுற வரைக்கும் உங்களுக்கு ஊழியம் செய்வேன், பார்வை இருக்கோ இல்லையோ, ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஊழியம் செய்வேன்னு ஒரு பொருத்தனை பண்ணிட்டேன்.
ம் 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 ம்
அதுலேருந்து அன்னை அந்த அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் ஒரு twenty five years, more than twenty five years எனக்கு இருட்டு தெரியாது, கேமரா எங்கே இருக்குன்னு தெரியாது, மக்களுடைய முகம் சரியாக தெரியாது, பிரைட்டாக இருந்தால் பார்ப்பேன். நடக்கும் போதே தவறி அதை தவறி விடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருந்து, ஆனாலும் ஆண்டவர் தான் பிடிச்சிட்டாருன்னு நான் சொல்லுவேன். இப்போ இன்றைக்கு வரைக்கும் நடமாடுறேன், பிரசங்கம் பண்ணுறேன், செய்தியில் எடுக்கிறேன். அப்போது பைபிள் படிக்க முடியாதனால ஆடியோ பைபிள் கேட்டிருக்கேன். எனக்கு ஆடியோ பைபிள் ப்ரெசென்ட் பண்ணது தஞ்சாவூரில் சிஸ்டர், அவங்க டோட்டலி பிளைண்டு. அவங்க தான் எனக்கு அனுப்பி, பாஸ்டர் நீங்கள் கேளுங்கன்னு. நான் சொன்னேன், நானும் வந்து உங்களை மாதிரி தான், நீங்கள் சொல்லாதீங்க பாஸ்டர், நீங்கள் வந்து கொஞ்சம் பார்க்குறீங்களே அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணோம். ஸோ அந்த விஷனை இந்த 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 பார்வை இழந்தவங்க ஸ்கூலுக்கு போய் பார்த்த பிற்பாடு பாஸ்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சப்ஜெக்டில் ஒரு பாடல் எழுதணும். எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு, நம்ம இந்த பாடல் எழுதுறதா, இது நல்லா இருக்கணுமா, சே நம்ம அனுபவத்தை எழுதணுமே. ஆண்டவர் வந்து பலப்படுத்தினார். உடனே எழுத தொடங்கினேன். பார்வை இழந்தாலும் விழியின்றி போனாலும் பதறி போவதில்லை, நான் புதிய படைப்பாக்கி புதிய வாழ்வு தந்து புதுமைகள் செய்கின்றேன். இறைவா தேவா புதுமைகள் செய்கிறது, பார்வை இழந்தாலும் பதறி போவதில்லை. இது வரி. இதை நானே பாட வச்சார் பாஸ்டர், நானே பாடினேன். மியூசிக் பண்ணி பாடிட்டு அடுத்தது நானே அதை ஆக்ட் பண்ணோம். விஜிபியில் வச்சு இந்த கருப்பு கண்ணாடி போட்டு அதை நடந்து போகும்போது சில வேளை அங்கே அங்கே ஃபுல் தர ஆமாம் தடுக்கி விழுந்த விடெல்லாம் பார்த்தேன்.
கல் இருக்கும்.
அதுக்குள்ளே அந்த கேமரா பீப்புள் டைரக்டர் எல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனாலும் அந்த பாட்டு வந்து ரியலிஸ்டிக்காக என் லைஃபோடு கலந்த ஒரு பாடல், என் வாழ்க்கையோடு கலந்த பாடல். அந்த பாடலை தைரியமாக பாடினேன். பாஸ்டர் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க, நீங்கள் தான் பாடணும், நீங்கள் தான் ஆக்ட் பண்ணாங்க. சரி பரவாயில்ல, அதாவது எப்படியும் ஜனங்களை ரீச் பண்ணோன்னு. என்ன சொல்ல வரேன்னா, அந்த பாடலில் முழுவதுமே பார்வையற்றவர்களை அற்பமாக எண்ணக்கூடாது.
அவங்கள வந்து உ- உதஸ் உதாசீனமாக செய்யக்கூடாது, உதறிவிடக்கூடாது. அவங்க விலையேறப்பட்டவர்கள், சமுதாயத்தில் விலையேற நல்லா படித்து எம்ஏ எம்எட் படித்து பிரின்ஸ்பாலாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரி தான் அந்த இப்போ தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சகோதரி. சமீபத்தில் அவங்கள வீட்டுக்கு போயிட்டு டீலாம் சாப்பிட்டு வந்திருக்கேன். அவங்களே டீ போட்டு கொடுத்தாங்க, டீலாம் சாப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன கனெக்ஷன்னா, இந்த பாடல் மூலமாக இப்படிப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறப்பட்டவங்க, அவங்கள நாம் உதாசீனம் பண்ணாதபடிக்கு அவர்களுக்கு அஹ், உங்களால் முடிந்ததை மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விதத்தில் நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி தான் சேலஞ்ச். இதுக்கு தான் ஐயா வந்து ஆமாப்பா, ஆமாம் ஆமாம், இது மறக்க முடியாத ஒரு பாடல்.
உங்கள் வாழ்க்கையின் அனுபவத்திலேருந்தே கொடுத்துட்டீங்க. அதுதான் அங்கிள் சொன்னாங்க, இது நிறைய இன்ஸ்டிடியூஷன் அவங்களோட இதில் வந்து ஜனகண மனகதி மாதிரி ஒரு நேஷ்னல் ஆந்தம் மாதிரி பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
Christian இன்ஸ்டிடியூஷன்ஸ்
இது ஆமாம், என்னோட கூட பேட பாடுறாங்க பாருங்க, அந்த பார்வையற்றவங்கெல்லாம்.
கிறிஸ்தவ
அந்த பாடலை பாடும்போது எனக்கே இது ச- ஆ, என்ன சொல்கிறது, எப்படி பாடுறாங்களே.
கோரஸ்.
ஆமாம், கோரஸ் அனுபவபூர்வமாக கோரஸ் என்னோடு சேர்ந்து பாடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஆக்ஷனு, அடுத்தது அதனுடைய அஹ், காரியங்கள்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும். அது ரொம்ப விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம் தான் சொல்லும். இந்த பாடல் என்னால் மறக்க முடியாத பாடல்.
இந்த பாடலை வெறும் பாடலாக பார்த்துட்டு கடந்து போயிருப்போம். இதுக்கு பின்னாடி அங்கிளோடைய ஒரு பெரிய ஸ்டோரி, அதான் அவங்க மட்டும் அனுபவித்த அந்த வலியும் அந்த காரியத்தையும் இதில் வரிகளாக கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் கேட்குறப்போ சரிங்க அங்கிள்,
அது ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் எடுத்தோம் தம்பி. அவர் பிளைண்ட் ஸ்கூலில் தான் அந்த ஷூட்டிங் நடந்துச்சு. அப்போ என்னுடைய ஆசையெல்லாம் நம்ம வர்ற ஜெனரேஷனுக்கு எப்படி அவங்க பிளைண்ட் ஸ்கூலில் எப்படி படிக்கிறாங்க, அவங்க எப்படி படிக்கிறாங்கங்கிறத காமிக்கணும், எப்படி சமைக்கிறாங்க, அவங்களுக்கு கண்ணு தெரியாதுனா கூட அவங்க வந்து எப்படி உதவி செய்கிறாங்க காமிக்கணுங்கிற ஒரு ஆசை. அந்த வீடியோகிராஃபர் வந்து அழகாக மிஸ்டர் சுரேஷ் வந்து அதை அழகாக கேட்ச் பண்ணார். அவங்க படிக்கிறது, சாப்பிட்றது, அவங்க அவங்களுடைய ரெகுலர் ஒர்க்கு எல்லாத்தையும் அழகாக பர்கூர் பிளைண்ட் ஸ்கூலில் போய் நல்லா அவங்களுடைய அனுமதியோடு கூட அழகாக பண்ணி இதை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, நான் வந்து இது உங்கள் சாட்சி, என் சாட்சியும் நான் சொல்லுவேன். நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் சாட்சி சொல்லிட்டீங்க, இது வரைக்கும் ஒருவேளை நம்ம உலகத்துக்கு தெரியாது. ஆனால் உங்கள் ஏஞ்சல் டிவியில் பாடல் பண்ணுற கதைகள்லாம் பண்ணும்போது யாருமே ஐயாவுக்கு கண்ணில்
இப்படி ஒரு காரியம் இருக்குன்னே தெரியாது. அதில் சொன்ன மாதிரி புது புது காரியங்கள் பண்ணுவேன்ற மாதிரி
இவ்வளோ பெரிய லெட்டரில் படிக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
புதிய புதிய படைப்புகளை படைச்சிக்கிட்டு தானே இருக்கிறாங்க ஏதாவது ஒரு காரியத்தில்.
ஆண்டவர் உபயோகப்படுத்துறார். அது god god அந்த சீட் சீட் சிஸ்டர் சாரல் நவரோஜுக்கு அவங்க வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்கன்னா, ஏன்னா நாங்கள் ரெண்டும் ஒரே சர்ச், அந்த சர்ச் தான் போயிட்டு இருந்தோம். எம்பிஏ வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ அந்த அளவுக்கு ஆண்டவர் ஐயாவை வந்து உயர்த்திருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே ஒன் மறுபடியும் பரிசுத்த ஆவியினுடைய கிரியைன்னு வச்சுக்கோங்க. இந்த பாடல்கள்லாம் சாதாரண எல்லாரும் பாட முடியாது. இது அம்மாவோட சாராள் அவர்களுடைய அம்மாவுடைய ஒரு ஜபாவுக்கு கூட இருக்கலாம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அந்த சர்ச்சில் அந்த பாடலுக்காக நாங்கள் போய் உட்காந்துட்டு இருப்போம். ஞாபகம் இருக்கா ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த ரெக்கார்டு ஓடும், நம்மளாம் உட்காந்து அந்த பாடல்களை அம்மாவுடைய பாடல்களுக்காக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சர்ச்சுக்கு போயிடும். அந்த சர்ச்சு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து மூணு மணிக்கு முடியும். அந்த அம்மா ஸ்டேஜில் ஏறினா மூணு மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவாங்க. நானும் ஐயாவும் அங்கே போய் அந்த பாடல்களை கேட்கறதுக்காக உட்காந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி பாடல் பைத்தியங்கள்.
நாங்களாம் வெறும் வாய்ஸாக ஃபோட்டோவை மட்டும் பார்த்துருக்க வேண்டிய ஒருத்தவங்கள அங்கிள் கூப்பிட்டு வந்து பாடல் பிறந்த கதை மூலமாக எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சுட்டாங்க.
பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்துக்கிறோம்.
இன்னைக்கு அந்த அம்மாவுடைய பாடல்களை வீடியோவில் வருதுன்னா காரணம், அது வரைக்கும் ஃபோட்டோ கூட எடுக்க விட மாட்டாங்க. அம்மாவுடைய ஷார்ட் ஃபோட்டோ கூட எடுக்க விட மாட்டாங்க. அதை அவங்கள கொண்டு வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்திட்டாங்க. அது ஆர்டர் பண்ணாருன்னு வச்சுருங்களேன், அது அடுத்த ஸ்டோரி. அப்புறம் ஏன் அவங்க ஐயா ஸ்டோரி, என் ஸ்டோரியை நான் சொல்லணும்னு நானும் என் ஸ்டோரி சொன்னேன். நான் சின்ன வயசில் எப்படி எங்கள் அப்பா அம்மா முகத்தை நான் பார்த்ததில்லை, அதை சொல்லி அடுத்த பாடல்களை நான் முகத்தை பார்க்கறதில்லை, அதுவும் எழுதிட்டாங்க இந்த பாட்டை.
தகப்பன் முகத்தை பார்த்தது,
அப்போ இந்த பாடலை அங்கிளோட நடிப்பு கலந்த உண்மையான பாடல், அதை பார்த்துடலாமா?
பார்வை இழந்தார்.
ஆமாம்.
பார்வை இழந்தாலும் விழியின்றி போனாலும் பதறி போவதில்லை. புதிய படைப்பாக்கி புதிய வாழ்வு தந்து புதுமைகள் செய்கின்றீ. பார்வை இழந்தாலும் விழியின்றி போனாலும் பதறி போவதில்லை. மனிதர்கள் மறந்தாலும் உலகம் வெறுத்தாலும் அழைத்தவர் நீர் அல்லவோ,
அழைத்தவர் நீர் அல்லவோ,
அன்பால் அணைத்தவர் நீர் அல்லவோ.
பார்வை இழந்தாலும் விழியின்றி போனாலும் பதறி போவதில்லை.
புதிய படைப்பாக்கி புதிய வாழ்வு தந்து புதுமைகள் செய்கின்றீ.
தேவா புதுமைகள் செய்கின்றீர்.
இருளினில் வாழ்ந்தாலும் நெருக்கங்கள் சூழ்ந்தாலும்
இருளினில் வாழ்ந்தாலும் நெருக்கங்கள் சூழ்ந்தாலும்
என்பல நீர் அல்லவோ.
என் பலன் நீர் அல்லவோ.
தேவா என் துணை நீர் அல்லவோ.
பார்வை இழந்தாலும் விழியின்றி போனாலும் பதறி போவதில்லை.
புதிய படைப்பாக்கி புதிய வாழ்வு தந்து புதுமைகள் செய்கின்றீ.
தேவா புதுமைகள் செய்கின்றீர்.